மகாராஷ்டிராவில் முதலமைச்சர் பதவியிலிருந்து ஏக்நாத் ஷிண்டே விலகியுள்ள நிலையில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்யும் நடவடிக்கை தீவிரமடைந்துள்ளது. மகாராஷ்டிராவில் அண்மையில் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. மொத்தமுள்ள 288 இடங்களில் ஆளும் கூட்டணி 235 இடங்களை கைப்பற்றியது. இதில் பாஜக 132 இடங்களிலும், முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா 57 இடங்களிலும், அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் 41 இடங்களிலும் வெற்றி பெற்றன. அடுத்த முதலமைச்சர் யார் என்பது இன்னும் முடிவெடுக்கப்படாத நிலையில் முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே இன்று ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை மும்பையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் சந்தித்தார். அப்போது தனது பதவி விலகல் கடிதத்தை அவர் ஆளுநரிடம் அளித்தார். புதிய அமைச்சரவை பதவியேற்கும் வரை தற்காலிக முதலமைச்சராக தொடருமாறு ஷிண்டேவிடம் ஆளுநர் கூறியுள்ளார். இதனிடையே புதிய முதலமைச்சராக பாஜகவை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் தேர்வு செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அஜித் பவார் ஆகியோர் துணை முதலமைச்சராக பதவியேற்க வேண்டுமென பாஜக அறிவுறுத்தியுள்ளது. ஆனால் தேர்தல் வெற்றிக்கு ஏக்நாத் ஷிண்டேதான் காரணம் என்பதால் அவரே முதலமைச்சர் பதவியில் தொடர வேண்டும் என சிவசேனா மூத்த தலைவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.